Siragadikka Aasai serial இல் இனிய எபிசோடில் கிறிஸோட பெரியப்பா பெரியம்மா சென்னைக்கு வந்திருக்காங்களாட்டுக்கு. ஸோ அவங்க வந்து ஊருக்கு போகும் பொழுது தன்னோட தம்பியோட ஒய்ஃபு கல்யாண ஃபோட்டோவை ஃப்ரேம் போட்டு எடுத்துக்கிட்டு போவோம் அப்படின்னு ஃபோட்டோ ஷாப்பை தேடிக்கிட்டு இருக்கும் பொழுது அங்கே வர்ற முத்து நான் உங்களை அழைச்சிக்கிட்டு போகிறேன் அப்படின்னு ஒரு ஸ்டுடியோவில் கொண்டு போய் விடுறாப்புல. ஸோ அங்கே வந்து பார்த்தீங்கன்னா அவர் மட்டும்தான் போகிறாப்புல. கிறிஸோட பெரியப்பா மட்டும்தான் ஃபஸ்ட்டு கடைக்குள்ளே போகிறாப்புல. ஃபோனை கார்லேயே வச்சுட்டு போகிறாப்புல. அவருக்கு ஃபோன் வர்றதுனால நம்ம முத்து தான் கார்லேருந்து இறங்கி ஃபோனை கொண்டு போய் கொடுக்குறாப்புல. அவர் ஃபோன் பேச போயிடுறாப்புல. அப்போ பிரிண்ட் அவுட்டு வெளியில் வருது. நம்ம முத்து அதை பார்த்து அதிர்ச்சி அடைகிறாரு. ஏன்னா அந்த ஃபோட்டோவில் யார் இருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரோகிணியும் ரோகிணியோட அம்மா, அதுக்கப்புறம் அவரோட முன்னாள் கணவர். அது வந்து ஒரு கல்யாண ஃபோட்டோ இல்லையா? ஸோ இதை பார்த்த உடனே அதிர்ச்சி ஆகுறாப்புல. அதுக்கப்புறம் தான் அவர் வந்த உடனே இது யாரு அப்படின்னு சொல்லி முத்து கேட்டு எல்லா உண்மையுமே தெரிஞ்சுக்கிறாப்புல. ஆக மொத்தத்தில் முத்துவுக்கு இப்போ உண்மை தெரிஞ்சிடுச்சு. ரொம்ப கோவமாக கிளம்பி போய்கிட்டு இருக்கிறாப்புல. இது ஒரு பக்கம் நடந்துக்கிட்டு இருக்கிறப்ப இந்த பக்கம் ரோகிணி மறுபடியும் மீனாவை பார்க்கறதுக்காக வருது. மீனா கிட்ட வந்து மறுபடியும் கெஞ்சி கூத்தாடிக்கிட்டு இருக்கு. நான் வேணும்னா மனோஜ் கிட்ட மட்டும் உண்மையை சொல்கிறேன் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லி பார்க்குது. ஆனால் மீனா இருந்துக்கிட்டு ரோகிணி கிட்ட முடியவே முடியாது, நீ எல்லாத்துக்கிட்டையும் உண்மையை சொல்லியே ஆகணும் அப்படின்னு வற்புறுத்திக்கிட்டு இருக்கு. இங்கே முத்து நேராக போயிட்டு தண்ணி அடிக்க ஆரம்பிக்கிறாப்புல. தண்ணி அடிச்சுக்கிட்டே நமக்கு வேற ஒரு விஷயத்தை காமிக்கிறாப்புல. இது எல்லாமே வந்து முத்துவோட கற்பனையாக தான் இருக்கும். அதாவது வீட்டுக்கு வந்து ரோகிணியை பற்றின உண்மையெல்லாம் எல்லாருக்கும் மத்தியிலையும் முத்து சொல்கிற மாதிரி காமிச்சு நமக்கு முடிச்சிருப்பாங்க. ஸோ பார்க்கறதுக்கு ரியலாகவே சொல்லிட்டாப்புல முத்து அப்படிங்கிற மாதிரி தானே நமக்கெல்லாம் தோணும். கண்டிப்பாக முத்து சொல்ல மாட்டாப்புல. எப்படியோ முத்துவுக்கு உண்மை தெரிஞ்சிடுச்சு. ஸோ மீனா ஏதாச்சும் சொல்லி முத்துவை எல்லாத்துக்கிட்டையும் உண்மையை சொல்ல விடாமல் தடுத்துரும்னு நினைக்கிறேன். பொறுத்திருந்து பார்க்கலாம்.